டேய் முட்டாப்பையில கேபி முனிசாமி, துரோகத்தை பண்ணிட்டு தானடா இந்த நாசமாக போய் இன்னும் உட்காந்துருக்கீங்க. 7 இடத்துல டெபாசிட் போன கேவலமாக இருக்குடா. தென் மாவட்டங்களில் திருச்சியிலேருந்து கன்னியாகுமரி வரைக்குமே பூரா டெபாசிட் போயிட்டு 4வது இடம். கேவலமான தோல்வியை சந்திக்க விட்டீங்களாடா மடப்பயல்களா. இனிமையாவது ஒன்று சேருங்கடா. உன் பக்கத்தில் நிற்கிறானே ஜெயக்குமார் மடப்பைய மயனை 2வது இடத்துக்காக கொண்டு வர முடிஞ்சாடா, 3வது இடத்துக்கு போகிறான்டா. அறிவுகட்டத்தனமாக பேட்டியை கொடுத்து அறிவுகட்டத்தனமாக செஞ்சு இன்னைக்கு இந்த இயக்கத்தை, அது என் தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கட்டி காத்த இயக்கம், உயிரை கொடுத்து காப்பாற்றின புரட்சி தலைவனுடைய இயக்கம்டா. இன்னைக்கு இயக்கத்தையே அழிக்கிற சூழ்நிலை கொண்டு வந்து விட்டுட்டீங்களடா. கட்சி தொண்டை பூரா கொதிச்சு போயிருக்கோம். ஒழுங்கு மரியாதையாக ஒன்று சேர்ந்து ஆளுமை திறமை மிக்க ஒரு தலைமை வேணும் இந்த இயக்கத்துக்கு. அது யார்? எல்லாரும் கூடி ஒரு முடிவு எடுங்க. நாங்கள் சாதாரணமாக இந்த இயக்கத்துக்காண்டி சிறை சென்று இந்த இயக்கத்துக்காண்டி கஷ்டப்பட்டு, ஏன்னா நாங்கள் ஒன்றும் சம்பாதிக்கலடா, நீங்கள் சம்பாரிச்சிட்டீங்கடா, கோடி கோடியாக சம்பாரிச்சு வச்சுருக்கீங்கடா. ஆனால் ஒழுங்காக புரட்சி தலைவர் ஆட்சியை கொண்டு வரணும்னா அனைவரும் ஒன்று சேரணும். இல்லை வாய்த்து முறை பேட்டி கொடுத்தேன் இது பண்ணேன்னு சொன்னால் செருப்படி தான் விழுகும், மறந்துடாங்க. எந்த கட்சிக்காரனும் உன்னை இனிமேல் விட மாட்டாங்க, பார்த்துக்கோங்க.